G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
ஈரோடு மாவட்டம் பழைய கரூர் ரோடு பகுதியைச் சேர்ந்தவர் அஸ்வினி. இதில் அந்த பெண்ணின் வாழ்க்கை நலன் கருதி அவரது பெயர் மட்டும் மாற்றப்பட்டுள்ளது. இருபத்தி ஆறு வயதான இவர் கடந்த சில மாதங்களாக தூத்துக்குடியில் உள்ள தனியார் அரசு தேர்வு பயிற்சி மையத்தில் தங்கி படித்து வருகிறார். வெளியூரில் படித்து வரும் அஸ்வினி விடுமுறை நாட்களில் சொந்த ஊருக்கு வருவது வழக்கம். இதனிடையே கடந்த ஒன்பதாம் தேதி இரவு அஸ்வினியின் தந்தைக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. இதனால் அவரது உறவினர்கள் உடனடியாக புறப்பட்டு ஈரோட்டிற்கு வரும்படி கூறியுள்ளனர். இதையடுத்து அன்று இரவே அஸ்வினி தூத்துக்குடியில் இருந்து ஈரோடு செல்லும் ஓகா எக்ஸ்பிரஸ் ரயிலில் முன்பதிவில்லாத பெட்டியில் ஏறி பயணித்திருக்கிறார். அப்போது அந்த ரயில் விருதுநகர் ஸ்டேஷனுக்கு வந்தபோது மர்ம நபர் ஒருவர் அதே பெட்டியில் ஏறியுள்ளார். தள்ளாடிய மதுபோதையில் இருந்த அந்த நபர் அஸ்வினிக்கு அருகே அமர்ந்திருக்கிறார். அந்த ரயில் திண்டுக்கல் மாவட்டம் கொடைரோடு ரயில்வே ஸ்டேஷன் அருகே வந்தபோது அஸ்வினியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த இளம்பெண் அருகில் இருந்தவர்களின் உதவியோடு ரயில் பெட்டியில் ஒட்டப்பட்டிருந்த உதவி எண் நூற்று முப்பத்தி ஒன்பதுக்கு தொடர்பு கொண்டு இது தொடர்பாக புகார் அளித்துள்ளார். நடவடிக்கையை துரிதப்படுத்த railway inspector Thuyamani Vellaichamy express ரயிலில் ஆய்வு செய்து இளம் பெண்ணிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட நபரை கைது செய்துள்ளார். தொடர்ந்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் அவர் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையைச் சேர்ந்த சதீஷ்குமார் என்பது தெரியவந்துள்ளது. லோட்மேனாக வேலை செய்யும் முப்பத்தி மூன்று வயதான சதீஷ்குமார் ஈரோடு சென்று அங்கிருந்து கோவை செல்வதற்காக இந்த ரயிலில் பயணித்துள்ளார். அதே நேரத்தில் அவர் மதுபோதையில் இருந்ததால் இளம் பெண்ணிடம் பாலியல் சீண்டலில் அத்துமீறி ஈடுபட்டுள்ளது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு காட்பாடி அருகே ஓடும் ரயிலில் கர்ப்பிணிக்கு சைக்கோ ஒருவன் பாலியல் தொல்லை கொடுத்து கீழே தள்ளிவிட்ட சம்பவம் அரங்கேறியது. அதன் வெப்பம் தணிவதற்குள் மீண்டும் இளம்பெண் ஒருவருக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்ட சம்பவம் ரயில் பயணிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.